கிறிஸ்துவை கிறிஸ்துவத்தை பின்பற்றி வாழ்ந்தவர்களுக்கெல்லாம் ஒரு வகையான துயரங்கள் ஏற்பட்ட காலம். யாரெல்லாம் கிறிஸ்துவையும் கிறிஸ்துவத்தை கடைபிடிக்கின்றார்களோ அவர்களை நாசிக் படைகள். இந்த நாசிக் படைகள் எங்க இருந்தது? ஜெர்மனியில. தலைவர் யார்? யாரெல்லாம் சின்ன பிள்ளைங்க? நாசிக் படை தலைவர் யார்? வரலாறு டீச்சர் யாராவது இருக்கிறீங்களா? ஹிட்லர். ஹிட்லர் தான் நாசிக் படையினுடைய தலைவர். அப்ப இந்த கிறிஸ்துவை யாரெல்லாம் பின்பற்றுகிறார்களோ அவர்களை எல்லாம் அவன் அரெஸ்ட் பண்ணிட்ட பிறகு பயங்கர தொந்தரவுகளை கொடுத்து அவர்களை அதோடு மட்டுமல்லாது சிறையில் அடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்படி ஒரு சூழ்நிலையில் ஒரு அருள் பணியாளர் ஆல்பர்ட் டெல்ட் என்று சொல்லக்கூடிய மனிதர் கிறிஸ்துவை போதித்ததால் அவரை அவர்கள் சிறை சேதம் செய்வதற்காக அழைத்து செல்கிறார்கள். சிறையிலேயே அவரை அடைத்து பல வகையான வேதனைகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு வேதனைகள் கொடுத்தாலும் அந்த அருள் பணியாளர் யாருக்கும் தெரியாமல் ஒவ்வொரு நாளும் அவர் திருப்பலியை நிறைவேற்றி இறைவனுடைய கிறிஸ்துவை பற்றி நிறைய எழுதி கொண்டே இருந்தாராம். அவ்வாறு வாழ்ந்து கொண்டவர் சில மாதங்களுக்கு பிறகு மீண்டும் அந்த நாசிக் படைகள் 1945ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி சிரச்சேதம் செய்கின்றது. அப்போது இறப்பதற்கு முன்பு 3 நாட்களுக்கு முன்பு ஒரு வாக்கியத்தை அவர் வெளியிடுகிறார். எந்த ஒரு மனிதன் கிறிஸ்துவோடு ஒன்றித்திருக்கிறானோ அந்த மனிதன் மனிதனாக வாழ்கிறான். சொல்லுங்க, எந்த ஒரு மனிதன் ஒன்றித்திருக்கிறானோ அவன் மனிதனாக வாழ்கிறான். இது தெரிஞ்சதுனால பிரசங்கமே முடிஞ்சு போச்சு, இனிமே சொல்ல தேவையில்லை. ஏன்னா இன்றைய 3 வாசங்களும் இதை தான் நமக்கு சொல்லுது. கிறிஸ்துவோடு ஒன்றித்து வாழ்பவர்கள் கிறிஸ்துவை போல வாழ்கிறார்கள் என்பதற்கு முன்மாதிரியாக இருந்த அருள் பணியாளர். இன்று நம்முடைய தாய் திருச்சபை மிகப்பெரிய ஒரு விழாவை கொண்டாடுகின்றது. என்ன விழா?
திருமுழுக்கு பெருவிழா. உங்க திருமுழுக்கு இல்ல, என் திருமுழுக்கு இல்ல, யாருடைய திருமுழுக்கு? இயேசுனுடைய திருமுழுக்கு பெருவிழாவை கொண்டாட நம்மை அழைக்கின்றது. இந்த திருமுழுக்கு பெருவிழா நம்மை அழைக்கக்கூடிய ஒரு சிந்தனையும் அதுதான். எந்த ஒரு மனிதர் கிறிஸ்துவோடு ஒன்றித்திருக்கிறாரோ அவர் கிறிஸ்துவை நன்கு அறிந்தவராக கிறிஸ்துவனுடைய ஆசீரை பெறுவதோடு மட்டுமல்லாது அதற்கான கைமாறையும் பெறுவார் என்கின்ற ஒரு சிந்தனையை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த மூன்று வாசகங்கள் நமக்கு அதை தான் சொல்லுது. To unite with Christ, be with Christ. கடவுளோடு ஒன்றித்திருங்கள். இப்ப ஞானஸ்தானம்லாம் வாங்கியிருக்கோம், அம்மா இல்லையா, எல்லாருமே வாங்கியிருக்கோம். இப்ப எல்லாரும் வாங்கும் போது அருள்பணியாளர் ஒன்னு சொல்வார், பாவத்துக்கு காரணமும் அதனுடைய தலைவனுமாக இருக்கக்கூடிய யார? சாத்தானை விட்டு விடுகிறியா? எல்லாரும் என்ன சொல்லுவோம்? உடனே அது அர்த்தம் புரியுதோ இல்லையோ என்ன சொல்லுவோம்? விட்டு விடுகிறேன். நான் விடுறேன் சாமி, அர்த்தம் புரியுதோ இல்லையோ விட்டு விடுகிறேன். எதற்காக அருள் பணியாளர் அந்த வாக்கியத்தை திருமுழுக்கின் போது கேட்கிறார் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு அருட்பணியாளரும் திருமுழுக்கு கொடுக்கின்ற போது கேட்கக்கூடிய வாக்கியம் இது. பாவத்திற்கு காரணனும் அதற்கு தலைவனுமாக இருக்கக்கூடிய சாத்தானை விட்டு விடுகிறீரா? விட்டு விடுகிறேன். ஒருமையில் தான் சொல்ல சொல்வார், விட்டு விடுகிறோன்னு சொல்லக்கூடாது. மத்தவங்க மேல பொறுப்பு போட்டு நம்ம அமைதியா இருக்கக்கூடாது. நம்ம சொல்லணும், நான் விட்டு விடுகிறேன் சாமி அப்படின்னு சொல்லணும். ஆக எதற்காக அப்படின்னு சொல்லுகின்ற போது இன்றைய இரண்டாவது வாசகம் மிக அழகாக சொல்லுகிறது. இரண்டாவது வாசகம் படிச்ச பொண்ணு இங்க காணா. நீ முதல்ல படிச்ச என்ன படிச்ச? பார்க்கக்கூடாது, பார்க்கக்கூடாது. யாராவது பார்க்காம சொல்லணும், பார்த்து சொல்லக்கூடாது. அது இல்ல, இந்த சாத்தானை விட்டு விடுறியாக்கும் இருக்கும் வாக்கியம். இறை பற்றில்லாமையும் இருக்கா பாரு, இறை பற்றில்லாமையும் உலக நாட்டங்களில் இருந்து உங்களை விடுவித்துக் கொள்ளுங்கள். இருக்கா? நீ தான் படிச்ச முதல்ல அதுதான். இறை பற்றில்லாமையும் உலகத்தின் நாட்டங்களை விட்டு விடுங்கள்.
ஆக இந்த இறை பற்றில்லாமையும் இந்த உலகத்தின் நாட்டத்தினுடைய தலைவனாக இருப்பவன் யார்? சாத்தான். அந்த சாத்தானை விட்டு விடுங்கள். ஆக இந்த இறை பற்றில்லாமையும் இறைவனுடைய திட்டத்தின்படி வாழாமல் இருந்த ஒரு பெற்றோர்கள் தான் ஆதி பெற்றோர்கள். இந்த ஆதி பெற்றோர்கள் இறைவன் மீது நம்பிக்கை அற்றவர்களாகவும் இறைவனுடைய சட்டங்களுக்கு ஏற்றபடி வாழாமல் இருந்ததனாலும் சாத்தான் சொல்லக்கூடிய வாக்கியங்களில் அவர்கள் நம்பிக்கை வைத்து இறைவனை மறுதலித்ததினால் அவர்கள் பாவங்களை செய்தார்கள். ஆக எந்த ஒரு குழந்தை இந்த பூமியிலே பிறக்கின்ற போது ஜென்ம பாவம் என்கின்ற பாவத்தோடு பிறக்கின்றது. ஆக இந்த ஜென்ம பாவத்தினுடைய தலைவனாக இருக்கக்கூடிய சாத்தானை ஒவ்வொரு குழந்தையும் திருமுழுக்கின் போது அதை விட்டுவிட வேண்டும். அதான் முக்கியம். அதான் திருமுழுக்குல சொல்றது. புரியுதா? சாத்தான் போய் சொல்லுது ஆதாம் ஏவாள்கிட்ட, அந்த ஆள் லூஸ் மாதிரி சொல்லிட்டு செய்யறாரு, நீ இதை சாப்பிட்டுட்டினா என்ன ஆயிரும், அவரை மாதிரி ஆயிருவ, அதனால நீ இதை சாப்பிடு. அப்ப இறைவன் சொன்னதை மீறி இறை நம்பிக்கை இல்லாமல் உலக நாட்டத்தின் மீது அக்கறை வைத்து இறைவனுடைய கட்டளைகளை கடைபிடிக்காமல் வாழ்ந்த ஆதி பெற்றோர்களுடைய பாவங்களிலிருந்து நாம் போக்குவதற்கு திருமுழுக்கு நமக்கு உதவி செய்கின்றது. அதனுடைய தலைவனாக இருக்கக்கூடிய சாத்தானை விட்டுவிடுங்கள். ஆக இறையேசுவின் பிரியமானவர்களே, இன்றைய வாசங்களினுடைய முதல் படி அதுதான். நாம் சாத்தானை விட்டுவிட வேண்டும். இந்த சாத்தானை விட்டுவிட வேண்டும் என்றால் நாம் இறை பற்றில்லாதமையற்றையும் உலக நாட்டங்களிலிருந்து நாம் விடுதலை பெறுபவர்களாக இருக்க வேண்டும். அது நமக்கு இறைவன் சொல்லக்கூடிய முதல் படி. இரண்டாவது, இந்த சாத்தான் சொல்லக்கூடிய இந்த இறை பற்றில்லாத உலக நாட்டங்களிலிருந்து நாம் விடுவிட்டோம் என்றால் நம்ம வாழ்க்கை நல்லா வந்துருமா? அதே திருமுழுக்குல அருட்பணியார் ஒரு வார்த்தை கேட்பாரு, விண்ணையும் மண்ணையும் படைத்த எல்லாம் வல்ல இறைவனாகிய கடவுளை நம்புகிறாயா? இருக்கா இல்லையா? நம்புகிறாயா சொல்வாரா சொல்ல மாட்டாரா? எல்லாரும் புதுசா கேட்கிற மாதிரி இருக்குது. என்னடா சாமியார் புதுசா சொல்றாரு மாதிரி. நம்புகிறேன், நம்புகிறேன். ஆக ஒவ்வொரு மனிதரும் இந்த சாத்தானுடைய செயல்களிலிருந்து விடுவது மட்டுமல்லாது இறைவன் மீது நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும்.
இந்த இறைவன் மீது நம்பிக்கையோடு இருக்க வேண்டும் என்றால் என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை அதே இரண்டாவது வாசகம் மீண்டும் நமக்கு சொல்லுகின்றது. நாம் கட்டுப்பாடு உள்ளவர்களாகவும் நேர்மை உள்ளவர்களாகவும் இறைவன் மீது நம்பிக்கை உள்ளவர்களாகவும் நாம் இருக்க வேண்டும். இந்த பூமியிலே நாம் வாழ்வதற்காக இந்த இறையருளுக்காக நாம் பயிற்சி பெற வேண்டும். இருக்கா இல்லையா? படிச்ச பொண்ணதான் கேட்பேன். நாம் கட்டுப்பாடோடும் தரிகட்ட வாழ்க்கை வாழக்கூடாது. கட்டுப்பாடோடும் நேர்மையான வாழ்க்கையோடும் இறை பற்று உள்ளவர்களோடும் இறைவன் மீது நம்பிக்கை வைப்பவர்களாகவும் இந்த அவயத்தில் நாம் வாழ இறையருள் நமக்கு பயிற்சி கொடுக்கிறது. அதான் முக்கியம். ஆக இறை பற்று, இறை நம்பிக்கை தான் மற்ற எல்லாத்தையும் விட வலிமை மிக்கதாக இருக்கிறது என்று ஞான ஆகமம் நமக்கு சொல்கிறது. எவ்வாறு இந்த இறை பற்றில்லாத நம்முடைய சொல்லாலும் செயலாலும் நமக்கு சாவை உருவாக்குவது போல இந்த இறை பற்று நமக்கு ஒரு வல்லமையை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அதை தான் இன்று இரண்டாவது வாசகம் நமக்கு சொல்லுகிறது. ஆக இந்த இரண்டாம் வாசகம் சொல்லுவதனுடைய கடைசி நிகழ்வுதான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு சொல்லுகிறது. யூதர்களுடைய வாழ்க்கையிலேயே யூதா மக்கள் இறைவனை விட்டு விலகி சென்றார்கள். இறை கட்டளையின்படி வாழாமல் இருந்தார்கள். இறை பற்றுள்ளவர்களாக வாழாத போது இறைவனால் அவர்கள் பாபிலோனில் நாடு கடத்தப்பட்டு பல துன்பங்களை பெற்றார்கள். அந்த துன்பங்களை பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு வகையான உந்து சக்தியாக சொல்ல கொடுக்கக்கூடிய ஒரு வாக்கியமாக தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அன்போடு இல்லாத மக்களுக்கு நீங்க அன்பை கொடுக்க வேண்டும், கனிவு மொழியை என்னுடைய மக்களுக்கு கொடுங்கள் என்று எசாயா இறைவாக்கினரை இருக்கா இருக்கா ஃபாதர் சொல்லிட்டாருன்னு தலையாட்டாங்க. எசாயா இறைவாக்கினரை கடவுள் அனுப்புகிறார். எதற்காக? இறை நம்பிக்கையோடு வாழ வேண்டும். யாரெல்லாம் இறை நம்பிக்கையோடு வாழ்கின்றீர்களோ உங்கள் வாழ்க்கை இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை, இறைவனுடைய சித்தத்திற்கு ஏற்பட்ட வாழ்க்கை. ஆக நம்முடைய வாழ்க்கையிலையும் இந்த சாத்தானை விட்டு விடுவதோடு மட்டுமல்லாது இறைப்பற்றோடு வாழ வேண்டும், இறை நம்பிக்கையோடு வாழ வேண்டும். இறைவனுடைய கட்டளைகளை நாம் கடைபிடித்து வாழ்கின்ற போது நம்முடைய வாழ்க்கை நேர்மை நிறைந்த ஒரு வாழ்க்கையாக இருக்கும்.
கட்டுப்பாடு நிறைந்த ஒரு வாழ்க்கையாக இருக்கும், இறைப்பற்றோடு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இருக்கும் என்பதை தான் இன்றைய முதல் வாசகமும் இரண்டாவது வாசகம் நமக்கு கூறுகிறது. ஆக இந்த இரண்டும் நாம் கடைபிடித்தால் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? அதான் திருமுழுக்கு இன்றைய நற்செய்தி நமக்கு சொல்லுது. என்ன சொல்லுது திருமுழுக்கு? இயேசுநாதர் திருமுழுக்கு பெற்ற பிறகு ஒரு வார்த்தை வருது. என்ன வருது? ஃபாதர் நீங்க தானே படிச்சீங்க, அந்த கேள்வி யாருக்கு? உங்களுக்கு தான் ஃபாதர், அப்படிதானே? இவரே என் அன்பார்ந்த மகன், இவரை நினைத்து நான் கஷ்டப்படுறேன்னு சொல்றாரா? பூரிப்படைகிறேன். மகிழ்ச்சி கூட இல்ல, பூரிப்புக்கும் மகிழ்ச்சிக்கும் வித்தியாசம் இருக்கிறதா? மகிழ்ச்சினா it's happiness, பூரிப்புங்கிறது என்ஜாய்மெண்ட், என்ஜாய், பயங்கரமா ஒரு வகையான பேரு மகிழ்ச்சி, பெரும் மகிழ்ச்சி. ஆக என் மகனை, இவதான் என்னுடைய மகன், இவரை நினைச்சு நானு பூரிப்படைகிறேன், பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். காரணம், இவர் வழியாக தான் இந்த உலகத்திற்கு மீட்பு வருகிறது. ஆக ஞானஸ்தானம் பெற்ற ஒவ்வொருவரும் சாத்தானை விடுகின்ற போது, இறைப்பற்றோடு வாழ்கின்ற போது நாமும் இறைவனுடைய மகனாகவும் மகளாகவும் மாற்றப்படுகிறோம். இந்த இறைவனுடைய மகளாகவும் மகனாகவும் மாற்றப்படக்கூடிய நாம் நம்மை நினைத்து இறைமகன் இயேசு கிறிஸ்து பூரிப்படைவார். எப்ப பூரிப்படைவார்? ஞானஸ்நானம் பெற்றதோடு மட்டுமல்லாத, இயேசு எவ்வாறு தன்னை ஒரு மனிதனாக உருவாக்கி மனிதனுடைய துன்பங்களையும் துயரங்களையும் சுமந்து அவர்களுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்தது போல, ஞானாகமம் மிக அழகாக சொல்லும், கிறிஸ்துவை அணிந்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய சொல்லாலும் செயலாலும் கிறிஸ்துவை போல நீங்கள் வாழ வேண்டும். ஞானஸ்தானம் பெறுபவர்கள் எல்லாம் கிறிஸ்துவாக மாறுகிறோம். மாறுவதோடு மட்டும் இருக்கக்கூடாது. அதான் சொல்லுது ஞானாகமம் மிக அழகாக, கிறிஸ்துவோடு இணைந்திருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய சொல்லாலும் செயலாலும் என்னவா இருக்க வேண்டும்? கிறிஸ்துவாக மாற வேண்டும். ஆக எந்த ஒரு மனிதர் கிறிஸ்துவாக மாறுகிறானோ அவனை நினைத்து இறைவன் பூரிப்படைவார் என்பதை தான் மூன்று வாசங்கள் நமக்கு எடுத்துக் கூறுகின்றன. இயேசுவின் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையை நாம் சிந்தித்து பார்த்து இந்த பாவங்களுக்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடிய உலக நாட்டங்களுக்கு நாம் அதிகம் இடம் கொடுக்கின்ற போது, கட்டுப்பாடு அற்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற போது, நாம் சாத்தானுடைய தலைவர்களை ஏற்றுக்கொள்பவர்களாகவும் சாத்தானை நம் நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்பவர்களாக இருக்கிறோம் என்பதை சிந்திக்க வேண்டும்.
ஆக இவனை விட்டுவிட்டு இறை நம்பிக்கையோடு நாம் வாழ்ந்து, இறை நம்பிக்கையோடு வாழ்ந்து கிறிஸ்துவை அணிந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் கிறிஸ்துவை போல நம்முடைய செயல்களும் சொற்களும் இருக்கின்ற போது கண்டிப்பாக நம் ஒவ்வொருவரையும் நினைத்து நம் இறைவன் பூரிப்படைவார் என்கின்ற ஒரு சிந்தனையோடு அதற்கான வரத்தினை இந்த திருப்பலியிலே நாம் மன்றாடுவோம். ஆமென்.